அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காய்கறிகள் உங்களோட கல்லீரலில் இருக்கும் கொழுப்பை வெளியேற்றி அதை பாதுகாக்குமாம். என்னென்ன காய்கறிகள் என்று தான் இப்போது பார்க்க போகிறோம். கல்லீரல் பிரச்சனைகளில் மிகவும் முக்கியமானது மற்றும் ஆபத்தானது கொழுப்பு கல்லீரல் நோய். கொழுப்பு கல்லீரல் நோய் பெரும்பாலும் தவறான உணவு மற்றும் வாழ்க்கை முறை தேர்வுகளின் விளைவாக ஏற்படுகிறது. இதனை சரியான நேரத்தில் கவனிக்காவிட்டால் கடுமையான கல்லீரல் சேதத்திற்கு வழிவகுக்கும். அதிர்ஷ்டவசமாக உங்களுடைய உணவில் குறிப்பிட்ட உணவுகளை சேர்ப்பது கொழுப்பு கல்லீரலை குணப்படுத்தவும் ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும். இந்த வீடியோவில் பாதிக்கப்பட்ட கல்லீரலை மீளுருவாக்கம் செய்ய உதவும் உணவுகள் என்னென்ன என்று தான் பார்க்க போகிறோம். முதலில் முள்ளங்கி. முள்ளங்கி கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்த காய்கறி. இவற்றில் அதிக அளவு நார்ச்சத்து உள்ளது. இது செரிமானத்திற்கு உதவுகிறது. கல்லீரலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. முள்ளங்கியில் உள்ள என்சைம்கள் கல்லீரலில் கொழுப்பு படிவதை தடுக்கவும் உதவும். முள்ளங்கியின் வழக்கமான நுகர்வு கல்லீரலை நச்சு நீக்கவும் வீக்கத்தை குறைக்கவும் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது. அடுத்ததாக பச்சை பப்பாளி. பச்சை பப்பாளி விட்டமின்கள், என்சைம்கள், நார்ச்சத்து ஆகியவற்றின் சிறந்த மூலமாகும். பச்சை பப்பாளியில் காணப்படும் பாப்பைன் என்ற நொதி செரிமானத்தை ஊக்குவிக்கிறது. நச்சுக்களை வெளியேற்றி கல்லீரலை சுத்தப்படுத்த உதவுகிறது. இது நொதி புரதங்கள் கொழுப்புக்களை உடைக்க உதவுகிறது. இது கல்லீரலில் கொழுப்பு சேர்வதை தடுக்கவும் செய்கிறது. பச்சை பப்பாளியை உங்களுடைய உணவில் சேர்த்துக் கொள்வது கல்லீரல் செயல்பாட்டை கணிசமாக மேம்படுத்துவதோடு கொழுப்பு கல்லீரல் நோயின் அபாயத்தையும் குறைக்கும். அடுத்ததாக நெல்லிக்காய். நெல்லிக்காய் ஆயுர்வேத மருத்துவத்தில் அதன் பயனுள்ள ஆரோக்கிய நன்மைகளுக்காக பெயர் பெற்றது. குறிப்பாக கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதில் முக்கியமானது. இதில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இது கல்லீரலை ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. நெல்லிக்காய் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. கல்லீரலில் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. நெல்லிக்காயை பச்சையாகவோ சாறாகவோ தொடர்ந்து உட்கொள்வது கொழுப்பு கல்லீரல் நிலையை மாற்றியமைக்க உதவும். அடுத்ததாக மஞ்சள். மஞ்சளில் சக்தி வாய்ந்த குர்குமின் உள்ளது. இது சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளன. குர்குமின் கல்லீரல் அலர்ஜி, ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இது கொழுப்பு கல்லீரல் நோயின் பொதுவானது. இது பித்த உற்பத்தியையுமே ஊக்குவிக்கிறது. செரிமானத்திற்கும் கொழுப்புக்களை உடைவதற்கும் உதவுகிறது. உங்களுடைய உணவில் மஞ்சளை ஒரு மசாலா பொருளாகவோ அல்லது துணை பொருளாகவோ சேர்த்து கொள்வது கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். கொழுப்பு கல்லீரல் நோயை மாற்றியமைக்க உதவும். அடுத்ததாக டேன்டேலியன். இந்த டேன்டேலியன் கல்லீரல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க மிகவும் குறைவான அறியப்பட்ட ஆனால் மிகவும் பயனுள்ள மூலிகை. இது ஒரு இயற்கை டயூரிடிக்காக செயல்படுகிறது. கல்லீரலிலிருந்து நச்சுக்கள், அதிகப்படியான கொழுப்பை வெளியேற்ற இது உதவுகிறது. டேன்டேலியன் பித்த உற்பத்தியை தூண்டும் சேர்மங்களையும் கொண்டுள்ளது. செரிமானம், கொழுப்பு வளர்ச்சிதை மாற்றத்திற்கும் உதவுகிறது. டேன்டேலியன் டீ குடிப்பது அல்லது டேன்டேலியன் கீரைகளை உங்களுடைய உணவில் சேர்ப்பது கல்லீரல் செயல்பாட்டிற்கு கணிசமாக நன்மை பயக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.